ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம vijay malli ஸ்டோரியில வந்து யா நம்ம எல்லாருமே புலம்பிட்டு இருந்தது ஒரே ஒரு விஷயம் தாங்க. விஜய்க்கு விஜய்க்கும் வந்துட்டு இந்த ரேணுகாவை நடிக்கிற இந்த சுடருக்கும் கல்யாணம் நடக்குமா நடக்காதா அப்படின்னு சொல்லிட்டு, ஆனா உத்தரவு வந்துருச்சு, கண்டிப்பா நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ malli சொல்றாங்களோ இல்லை அவங்க அண்ணா சொல்றாங்களோ அவங்க அண்ணி சொல்றாங்களோ அதெல்லாம் இல்லைங்க, அவங்கெல்லாம் நடக்கக்கூடாது மட்டும்தான் நினைக்கிறாங்க. பட் ஆனா அதுக்கான ஆதாரம் இருந்தா மட்டும்தானே இந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்த முடியும். ஸோ அந்த ஆதாரம் வந்து நானே தரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் ரொம்ப ஸ்ட்ராங்கா சொல்லிட்டாங்க. ஸோ ப்ரோமோல பார்த்தாலே நம்மளுக்கு நல்லாவே தெரியும். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா மனுஷன் கிடையாதுங்க, கடவுள் தான் அப்படின்னே சொல்லலாம். ஸோ அவங்க ஸ்ட்ராங்கா சொல்லிட்டாங்க, கண்டிப்பா இந்த கல்யாணம் நடக்காது, நான் இருக்கேன் உனக்கு அப்படிங்கிற மாதிரி. malliக்கு இது தெரிய வச்சிருந்தா அவங்க எவ்வளவு சந்தோஷப்பட்டிருக்காங்க. ஆனா வந்து ஓகேங்க, இவங்களுக்காவது தெரிய வச்சாங்களே அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஸோ ப்ரோமோ பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு இப்போ ராஜி வந்து பார்த்தீங்கன்னா வந்து விளக்கேத்த சொல்றாங்க. ராஜி தான் வச்சு எல்லாமே பண்ண சொல்றாங்க. நலுங்கு வைக்கிறதும் பெரியவங்க நீங்க தான் குடும்பத்துல, ஸோ நீங்க பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிஷா ஒதுங்கி நின்றுட்டு இருக்காங்க. ராஜி தான் வந்து நலுங்கெல்லாம் வைக்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறமா வந்து பாத்தீங்கன்னா தீபம் ஏத்துறது முதல் கொண்டு அவங்க அக்காவை தான் ஏத்த சொல்றாங்க. ஸோ அவங்க தான் ஏத்தவும் போ செய்யறாங்க, ஏத்திட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ ஏத்துனதுக்கு அப்புறம் அந்த விளக்கு வந்து அணைஞ்சு போயிடுது அப்படின்னே சொல்லலாம். ஸோ இதை பார்த்துன்னு ஒரு ரெண்டு செகண்ட் வந்து அவங்களுக்கு நெகட்டிவ் தாட்ஸ் கண்டிப்பா வரும், என்னடா இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. கடவுள் வந்து சொல்லாம சொல்றாங்க, மனுஷ ரூபத்துல இருக்கிறவங்க யாருனாலையும் வந்து ப்ரூவ் பண்ண முடியல. ஆனா கடவுள் பாக்குறாரு இல்ல மேல இருந்து என்ன தப்பு என்ன கரெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நான் உன்னை வாழ வைக்கிற malli அப்படிங்கிற மாதிரி இவங்களுக்கு வந்து செமையாதாங்க வந்துட்டு அந்த விளக்க அணைச்சு அவங்களோட உத்தரவு கொடுத்துருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ அதை பார்த்தோன்னே கொஞ்சம் ஒரு ஸ்டபனா வந்து என்ன பண்றதுன்னே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டன் ஆகி நின்றுட்டு இருக்காங்க. நேற்று எபிசோடு பொறுத்த வரைக்குமே malli வந்து என்ன பண்றதுன்னு தெரியல. அப்பதான் அவங்க வீட்டுக்குள்ள என்ட்ரி கொடுக்குறாங்க. ஸோ அந்த டைப் பார்த்து நிஷா வர்றது பண்றது அவங்கள பிடிச்சி திட்டுறதுங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணி vijay வெளியில அனுப்பிட்டாங்க. நேற்று எபிசோட் பொறுத்த வரைக்கும் நிஷா வந்து பாத்தீங்கன்னா இந்த கதிரேஷனுக்கு தாங்க கால் பண்றாங்க. இந்த கல்யாணம் நடக்கவே போறது இல்லப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. என்ன நீ சொல்ற அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்க. ஆமா, எப்படி கல்யாணம் நடக்கும், வந்து உங்க மாப்பிள்ளை இங்க malli வீட்டுல வந்து உட்கார்ந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. நீ சும்மா புதர் புதர் போடாம என்னதான் அங்க நடந்தது அப்படின்னு சொல்லு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இல்லப்பா, அது வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு விட்டு போனது ஏதாவது பேசுறதுக்கு செய்யறதுக்கு வந்திருப்பாருமா, இதெல்லாம் நீ தப்பா நினைச்சிட்டு இருக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இல்லப்பா, நீங்க நினைக்கிற மாதிரி கிடையாது, அக்கா கிட்ட போய் சொல்லிட்டு இங்க வந்திருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஸோ பிசினஸ் விஷயமா வெளியில போறேன்னு சொல்லிட்டு இப்ப malli வீட்டுல வந்து உட்கார்ந்துட்டு இருக்காரு. ஸோ இதுல இருந்தே தெரியலையாப்பா, malli கண்டிப்பா vijay மாமா வந்து கல்யாணத்துக்கு அனுப்ப மாட்டா, கண்டிப்பா கல்யாணம் நடக்க போறது இல்ல, அதானே நடக்கும் அப்படிங்க, நீங்க கண்டிப்பா இங்க வந்துதான் ஆகணும், நீ நான் vijay வீட்லயே இருக்க, நீங்க வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. நீ அங்க இருந்து கிளம்புமா, நான் பாத்துக்கிறேன், இனி ரெண்டு மூணு இடத்துல பத்திரிக்கை வைக்கணும், வச்சுட்டு நான் வந்து பாத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. ஸோ அவரெல்லாம் நான் எப்படி வர வச்சிருவேன், நீயும் பாட்டுக்கு நீ நான் கிளம்பி வந்துரு அப்படிங்கிற மாதிரி இப்போ வந்து நிஷா கிட்ட வந்துட்டு கதிரேசன் சொல்லிட்டு இருக்காரு. நிஷாவும் அங்கிருந்து வந்துடுறாங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ நிஷாவே வந்துட்டாலும் கூட வந்து பாத்தீங்கன்னா அவங்க மனசளவுல இவ ஏதாவது ஒண்ணு பண்ணி கல்யாணத்தை தடுத்து நிறுத்திடுவாரோங்கிற ஒரு பயம் வந்து இருந்துட்டே தான் இருக்கு. ஆனா malli மனசுல அப்படியெல்லாம் இல்லை. ஆனா வந்து நிறுத்தணும், கல்யாணத்தை கண்டிப்பா நிறுத்தணும். ஆனா வந்து vijay மனசை வந்து குளிர வச்சு நிறுத்தணும். மெயினா அவரை குளிர வைக்கணும்னா ஃபர்ஸ்ட் அவங்க பொண்டாட்டி இவங்க கிடையாது அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ராங்கான எவிடன்ஸ் வந்து இருக்கணும். ஸோ அதுக்காக தான் அவங்க வந்து போராடிட்டு இருக்காங்க. ஆனா அந்த ஸ்ட்ராங்கான எவிடன்ஸ் இப்போ வரைக்குமே அவங்க கையில எதுவுமே கிடைக்கல. ஸோ அந்த டயத்துல வந்து பாத்தீங்கன்னா vijay வந்து malli கிட்ட பேசணும்னு சொல்லி தான் நிஷாவை அங்கிருந்து அனுப்பியிருக்காரு. malli கிட்ட malli கிட்ட பேசணும்னு சொல்லிட்டு என்னங்க நீங்க ஏதாவது சாப்பிட்றீங்களா பண்றீங்களாங்கிறதெல்லாம் கேட்டுட்டு நீங்க அவங்க அப்பவே சொன்னாங்களே நாங்க கோயிலுக்கு போயிட்டோம்னு சொல்லிட்டு நீங்க கிளம்பி போக வேண்டியதானே, திரும்பவும் எங்க உட்கார்ந்துட்டு இருக்கீங்கிற மாதிரி malli கொஞ்சம் பொறுமையா தாங்க பேசுறாங்க. ஸோ அப்பதான் வந்து அவங்க அண்ணி நாகு வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. இல்ல malli, நீ வந்து கோயிலுக்கு போகல, நீ வந்து ஹொசூர் போனது அவருக்கு தெரிஞ்சு போச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஸோ அப்ப ரொம்ப ஸ்டாக் ஷாக்கான மாதிரி தான் வந்து விஜய பாக்குறாங்க. விஜயை பார்த்தோன்னே vijay வந்துட்டு நீ எதுக்கு ஹொசூர் போன, என்ன பண்ணிட்டு இருக்கங்கிற மாதிரி கேட்குறாங்க. ஸோ அப்போ malli இல்லைங்க, நான் இப்போ என்ன நீ நம்பவே இல்லைல்ல, கடைசி வரைக்கும் நீ என்ன நம்பவே மாட்டேங்கிற அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. உங்களை நம்பாம எல்லாம் இல்லைங்க, அப்படி இப்ப நீ நம்பாம இப்ப நீ போனா போனீன்னா இதுக்கு என்ன அர்த்தம் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அவ ரேணுகான்னு சொன்னதுக்கு அப்புறமும் திரும்பவும் நீ போயிருக்க, இவங்க உங்க அண்ணி நம்பல, உங்க மனோகர் நம்பல, அண்ணன் நம்பலங்கிறதெல்லாம் வேற விஷயம் malli, நீயும் என்ன நம்பாம போயிட்டல அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதெல்லாம் இல்லைங்க அதெல்லாம் இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு சமாளிக்க பாக்குறாங்க. இருந்தாலும் வந்து vijay வந்துட்டு நான் ஒரே ஒரு விஷயத்த மட்டும் ஸ்ட்ராங்கா உங்ககிட்ட சொல்றேன், என்னதான் வந்து இது ஃபார்மாலிட்டிக்கு தாலி கட்டணுங்கிறது தான் நான் அவ கழுத்துல கட்டுறேன், என்னதான் இருந்தாலும் உன்னை பாக்கறதுக்கு முன்னாடி நான் அவளை தான் லவ் பண்ண, அவளை கல்யாணம் பண்ண, குழந்தைய பெத்துக்கிட்டேன். ஸோ அப்படி இருக்கும்போது அந்த அவ வந்து செத்து போயிட்டான்னு சொல்லி தான் உன் கழுத்துலயும் தாலி கட்டினேன். ஃபைனலா வந்து பாத்தீங்கன்னா உயிரோட வந்திருக்காவ, அப்படி இருக்கும்போது அவளை எப்படி நான் விட முடியும்? ஸோ அதுக்காக தான் ஃபார்மாலிட்டிக்காக தாலி கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு கா தாலி கட்டுறேன். அது அதுலயே அவ வந்து கூடி சீக்கிரம் வந்துட்டு அந்த பழைய நினைவுகள் அவளுக்கு திரும்ப வரணுங்கிறது தான் என்னோட எண்ணம். ஒரு பாவத்தையோ இல்ல துரோகத்தையோ பண்றதுக்கு எனக்கு வந்து விருப்பமே இல்லை. இப்போ வந்து அவளை கண்டுக்காம விட்டுட்டேன் அப்படின்னா அது பாவமாயிடும், உன்னை நான் விட்டுட்டேன் அப்படின்னா துரோகமாயிடும். ஸோ அதனால எனக்கு ரெண்டுமே எனக்கு வேண்டாம். ஸோ ரெண்டு பேரையும் அதுக்காக தான் ஒரே ஃபேமிலியா இருந்து பார்த்துக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஒரு ஸ்டேஜுக்கு மேலே வந்து பார்த்தேன் அப்படின்னா அவளை பழைய நினைவெல்லாம் வந்துருச்சு அப்படின்னா அவகிட்ட புரிய வைப்பேன் ஃபர்ஸ்ட், இந்த மாதிரி வந்து அவளை தான் நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், ஸோ அவ கூட தான் நான் வாழ்ந்தாகணும்னு சொல்லி அவளை புரிய வச்சு விளக்க வைப்பேன். அதுக்கு தான் நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். அதனால வந்துட்டு நான் அவளை அவ கழுத்துல தாலி கட்டுறேங்கிறதுக்காக நான் உன்னை டோட்டலா விட்டுருவேங்கிறது கிடையாது. நம்மளோட ஃபேமிலி அப்படின்னு யாராவது கேட்டாங்கன்னா நீயும் நானும் வெண்பா மூணு பேர் மட்டும்தான் நம்ம ஃபேமிலி, இது மட்டும் நான் அழுத்த திருத்தமா நான் சொல்லிக்கிறேன்னு சொல்லிட்டு malli கையில ப்ராமிஸ் பண்றாரு vijay. ஸோ அதை பார்த்தோன்னே malliக்கு என்ன பேசுறது என்ன சொல்றது ஒண்ணுமே தெரியல. திரும்பவும் இதுதான் சொல்லுவாங்க, என்ன அவங்க கிட்ட ப்ரூஃப் கிடையாது. ஸோ அப்படி இருக்கும்போது இல்லைங்க அவங்க ரேணுகா இல்லைன்னு சொன்னாலும் திரும்ப விஜய்க்கு கோவம் வரும். ஸோ அதுக்காக வேற என்ன பண்றதுன்னே தெரியாம அவர் சொல்றது மட்டும் கேட்டுட்டு malli வந்து பேசாம நின்னுட்டு இருக்காங்க. ஃபைனலா அதை மட்டும் ப்ராமிஸ் பண்ணி கொடுத்துட்டு அங்க இருந்து கிளம்பி போயிடுறாரு.
என்ன பண்றதுன்னு தெரியாம அப்படியே சோஃபால உட்காந்துடுறாங்க. அவங்க அண்ணியா அண்ணா அண்ணி பக்கத்துல உட்காந்துட்டு உங்களை கன்வின்ஸ் பண்ண பாக்குறாங்க. என்ன அண்ணா, நான் இதுக்கு மேல நான் என்ன பண்றதுன்னே எனக்கு தெரியல அப்படிங்கிற மாதிரி அழுது அழுது புலம்பிட்டு இருக்காங்க. ஸோ அப்ப நாகும் வந்து இவங்க சொல்றதெல்லாம் பார்த்தா நம்மளே கன்வின்ஸ் ஆயிருவோம் போல அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஓ, நீ கன்வின்ஸ் ஆயிருவியா, உனக்கு வந்து அப்படி இருந்தும் என் என்னோட தங்கச்சி லைஃப் விட இப்ப அவளோட த கழுத்து தாலி கட்டுறது தான் உனக்கு முக்கியமா போச்சா அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. என்னங்க நீங்க பேசுறீங்க, நான் அதுக்கு அப்படி சொல்லலைங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அவர் பேசிட்டு போயிருக்காரு இல்ல. ஸோ அவள் அவர் அவர் வந்து பாத்தீங்கன்னா அவளை அவ்வளோ நம்புறாரு. ஸோ அப்படி இருக்கும்போது நம்மளே கூட மாத்துற அளவுக்கு வந்து மனசு நம்ம சொல்றது பார்த்தா மா மனசு மாறின மாதிரி vijay வந்து நம்ம கிட்ட பேசிட்டு போறதுதான் நான் சொன்னேன். ஆனா நம்ம பொண்ணோட வாழ்க்கை தான் நம்மளுக்கு முக்கியம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்ப வந்து என்ன சொல்றாருன்னா அவங்க அண்ணா இந்த கல்யாணத்துக்கு யாருமே அங்க போக கூடாதுங்கிற மாதிரி சொல்றாரு. இல்லன்னா நான் போய் தான் ஆகணும், அவர் எவ்வளோ ஒரு இதா வந்து நம்ம கிட்ட பேசிட்டு போயிருக்காரு மெயினா, அதுக்காகவாது நாங்க போய் தானே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. நாகவும் சொல்றாங்க, ஆமாங்க நம்ம பொண்ணோட முக்கியம் நம்மளுக்கு முக்கியம் அப்படின்னா நம்ம அங்க போய் தான் ஆகணும். ஆனா நம்ம மாப்பிள்ளையும் நம்மளுக்கு முக்கியம் தானே, அவரையும் விட்டு கொடுக்க முடியாது. சரி நம்ம போய் பார்க்கலாமே, அங்க என்னதான் நடக்குதுன்னு நம்ம பார்க்கலாம், அங்க போய் நிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து நாகவும் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கு மல்லியும் உறுதுணையா இருக்காங்க. அவங்க அண்ணானாலையும் ஒன்றும் பேச முடியல, என்ன பண்றதுன்னு தெரியாம அவரும் போன் எடுத்து பேசாம கிளம்பி போயிடுறாரு உள்ள அப்படின்னே சொல்லலாம். ஸோ malli அப்ப கூட திணறிட்டு தான் உட்காந்துட்டு இருக்காங்க, என்ன நடக்க போதோ எது நடக்க போதோ தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா கடவுள் வந்து சொல்லிட்டாருங்க, இது உன்னை கண்டிப்பா malli உன்னோட தாலி உனக்கு தான், யாருக்கும் வந்துட்டு உன்னை வேற சும்மா ஒரு சாங்கியத்துக்காக கூட யாருக்கும் கட்டுறதுக்கு நான் அலோ பண்ண மாட்டேங்கிற மாதிரி அங்க ஒரு சம்பவம் நடக்குது. கரெக்டா ராஜி வந்து தீபம் வைக்கும் போது அதை அணையுது. ஸோ அவங்க பார்க்கும்போது பயங்கர ஸ்டன் ஆகுறாங்க. நீ என்ன பண்ணாலும் சரி கடைசியில நான் ஏதாவது ஒரு ட்விஸ்ட் பண்ணுவேங்கிற மாதிரி கடவுள் வந்து கொடுப்பாருன்னே சொல்லலாம். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், என்னதான் அவர் வந்து பண்ண போறாரு, டைரக்டர் என்னதான் காமிக்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. நல்லதா தான் நடக்கணும் அப்படின்னு நம்ம வேண்டிக்கலாம். நான் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, subscribe பண்ணுங்க. மேலும் இன்னொரு malli serial அப்டேட்டோட நெக்ஸ்ட் மீட் பண்றேன். Thanks for வாட்சிங் my dear friends. Next வீடியோல பார்க்கலாம்.